இந்தியாவுக்கு ஒரு பக்கம் பெரிய குட் நியூஸ் வருது, இன்னும் ஒரு பக்கம் அதை விட பெரிய ஒரு மிரட்டலும் வருது. இந்தியாவில் தயாரிக்க போற சு ஐம்பத்தேழு ரக போர் விமானத்தின் மேல அமெரிக்காவோட கண் பட்டுடுச்சு என்பதுதான் உண்மை. ரஷ்யா கிட்ட இருந்து எதை வாங்கினாலும் சரி, இல்ல அவங்க கூட சேர்ந்து எதை செஞ்சாலும் சரி, நாங்க சும்மா விட மாட்டோம்னு அமெரிக்கா இப்போ வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே அல்ஜீரியா மேல கை வச்சுட்டு இப்போ இந்தியா மேல கை வைக்க பாக்குறாங்களா, இல்ல இது வெறும் ஒரு வெத்து மிரட்டலா? அமெரிக்காவோட இந்த செக்குக்கு இந்த வைக்க போற மேட் என்ன? இதை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம அமெரிக்காவோட கேட்சா சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும். இதோட முழு பேர் Countering American Adversaries Through Sanction Act. சிம்பிளா சொல்ல போனா அமெரிக்காவோட எதிரியாக இருக்கிற ரஷ்யா, ஈரான், வடகொரியா இவங்க கிட்ட இருந்து யாராவது ஆயுதம் வாங்கினா அவங்க மேல அமெரிக்கா சில தடைகளை விதிப்பார்கள். ஏற்கனவே துருக்கி ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கினதுக்கு தான் அவங்களை எஃப் முப்பத்தஞ்சு ப்ரோக்ராம்ல இருந்து அமெரிக்கா தூக்கி அடிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்ப அல்ஜீரியா மேல அமெரிக்கா கை வைக்க பாக்குறாங்க. சரி, இப்ப நாங்க முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த அல்ஜீரியாவுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் அமெரிக்கா அவங்க மேல இப்படி கடுப்புல இருக்காங்கன்னா, அல்ஜீரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல ரொம்ப காலமா நெருக்கமான பாதுகாப்பு உறவு இருக்கு. ஆனா இப்ப பிரச்சனை பெருசானதுக்கு முக்கியமான காரணமே ரஷ்யாவோட சு ஐம்பத்தேழு போர் விமானம் தான். உண்மையை சொல்ல போனா அல்ஜீரியா இந்த விமானங்களை வாங்குற விஷயத்தை ரொம்ப சீக்கிரட்டா தான் வச்சிருந்தாங்க. ஆனா போன வருஷம் அக்டோபர் மாசம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ரஷ்யாவோட ரோஸ்டெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இந்த விமானங்களை தயாரிக்கிற மெயின் கம்பெனி. அவங்களோட ஒரு சீக்கிரட்டான டாக்குமெண்ட் லீக் ஆகி இருந்தது. அதுல என்ன இருந்ததுன்னா, அல்ஜீரியா ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து பன்னெண்டு சு ஐம்பத்தேழு ரக போர் விமானங்களை வாங்குவதற்கான டீலை போட்டுட்டாங்க. இதோட டெலிவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அதுல ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள முழுசா முடிஞ்சிரும்னு அதுல போட்டிருந்தது. இதை பார்த்த உடனே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்டா இப்படி ஒரு டீலானது நடந்தது என்பது இந்த ரகசிய டாக்குமெண்ட் லீக் ஆகும் வரைக்குமே அமெரிக்காவுக்கு தெரியாது. இந்த டாக்குமெண்ட் லீக் ஆன பிறகுதான் அமெரிக்காவுக்கே தெரிய வந்தது. இது அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு இடியாக தலையில் இறங்கி இருந்தது என்றே சொல்ல முடியும். சரி, அமெரிக்கா ஏன் இப்படி கோபப்படுறாங்கன்னு பார்த்தோம்னா, ஆப்பிரிக்க கண்டத்திலே சு ஐம்பத்தேழு ஃபைட்டர் ஜெட்டை வாங்குற முதல் நாடு அல்ஜீரியா தான். இந்த விமானங்கள் வந்துட்டா அந்த பகுதியில் அல்ஜீரியாவோட கை ஓங்கிடும். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட ஆயுத ஏற்றுமதி நல்லாவே அசுர விதத்துல வளர்ச்சியடைய ஆரம்பிக்கும். இது அமெரிக்காவோட ஆயுத ஏற்றுமதி மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட ஆதிக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். இதனால தான் அமெரிக்கா மிகப்பெருசாக கோவப்படுறாங்க. இந்த செய்தியானது வந்த உடனேயே அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்டினுடைய அதிகாரிகள் களத்தில் இறங்கி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அல்ஜீரியா அங்க கூட பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்கினது உண்மையா இருந்தா நாங்க காட்சா சட்டத்தின்படி அவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. இப்படி அமெரிக்கா இந்த சட்டத்தின்படி அல்ஜீரியாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டால் இது அல்ஜீரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். இதோட விளைவுகள் எப்படி இருக்கும் என்றால், அல்ஜீரியாவுக்கு அமெரிக்கா தர வேண்டிய பல இராணுவ உதவிகளை கட் பண்ணிடுவார்கள். டாலர் மூலமா அவங்க பண்ற அல்ஜீரியா பண்ற பிசினஸுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துவார்கள். மற்ற நாடுகள் அல்ஜீரியா கூட டீல் வைக்கிறதுக்கு அமெரிக்கா தடையை போடுவாங்க. இப்படி அல்ஜீரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அமெரிக்கா கொடுப்பாங்க. ஆனா இதுக்கு அல்ஜீரியா பயப்படுவாங்களான்னு பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏனென்றால் அல்ஜீரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்படி இருக்கிற அமெரிக்காவோட இந்த மிரட்டல் உருட்டலுக்கு அல்ஜீரியா பயந்து போய் ரஷ்யாவோட சு ஐம்பத்தேழு பயிற்சியை வாங்குவதை நிறுத்துவார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு. இதற்கு நிறைய வல்லுநர்கள் இதனை அல்ஜீரியா செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதாவது அமெரிக்காவோட மிரட்டலுக்கு அல்ஜீரியா பயப்பட மாட்டார்கள் என்று தான் சொல்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அமெரிக்கா இப்போ அல்ஜீரியாவை ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறாங்க. அதாவது பாருங்க, அல்ஜீரியா வாங்கினதுக்கே நாங்கள் இவ்வளோ பண்ணுறோமே, அப்போ இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடு சு ஐம்பத்தேழு பயிற்சியேட்டை இந்தியாவிலேயே தயாரிக்க பார்த்தா நாங்கள் சும்மா இருப்போமா அப்படிங்கிற ஒரு மறைமுகமான மிரட்டலை அமெரிக்கா இப்போ இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க என்றுதான் நிறைய வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்தியாவோட ஹெச்ஏஎல், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோமேட்டிக் லிமிடெட் நிறுவனம் ரஷ்யா கூட சேர்ந்து இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான சு ஐம்பத்தேழு இந்தியாவிலே தயாரிக்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றா இப்போ இந்தியாவோட ஏர்போர்ஸுக்கு அட்வான்ஸான பயிற்சியானது தேவைப்படுது. ஆனால் இங்கே தான் எப்படி ஒரு சிக்கலும் இருக்கு. இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வாங்குறாங்க. பிரெடேட்டர் ட்ரோன்ஸாக இருக்கட்டும், அப்பா அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸாக இருக்கட்டும், ஜாவலின் மிசைல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியா வாங்குறாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமானது, இந்தியா தங்களுடைய நாட்டிலேயே தேஜஸ் விமானங்களை உற்பத்தி செய்கிறார்கள். இதோட வெற்றிக்கு அமெரிக்காவோட ஜிஇ ஜெட் இன்ஜின் ரொம்பவே முக்கியம். ஏற்கனவே அமெரிக்கா இந்த ஜெட்டின் ஜெட் இன்ஜின்ஸை இந்தியாவுக்கு கொடுப்பதற்கே நிறைய இழுபறிகளை செஞ்சாங்க. நிறைய முட்டுக்கட்டைகளை போட்டு காலதாமதப்படுத்தி தான் இந்தியாவுக்கு இந்த இன்ஜினை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இதற்கே இந்தியா பல தடவை அமெரிக்காவை கெஞ்ச வேண்டி இருந்தது என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இப்போ ஒருவேளை அமெரிக்கா இந்தியா மேல இந்த தடைகளை போட்டா, அதாவது இந்தியா ரஷ்யாவோட சு ஐம்பத்தேழு பயிற்சியை வாங்குகிறார்கள் என்று சொல்லி தடைகளை போட்டால் இந்த இன்ஜின் அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியாவுக்கு கிடைக்கிறது தடைப்பட்டு போகும். இதனால இந்தியாவோட தேஜஸ் திட்டமே கேள்விக்குறியாக மாறிடும். இப்ப இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சும்மாவே அதிரடி காட்டு காட்டுன்னு காட்டிக்கொண்டே இருப்பார். அவர் என்ன செய்வார் என்பது உலக நாடுகளுக்கு குழப்பமா இருக்கும். இவனையெல்லாம் பிரசிடண்டா செலக்ட் பண்ணி எங்களோட தாலியை அறுத்து கொண்டிருக்கான் என்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்துக்களை சொல்வார்கள். அப்படி ட்ரம்ப் அவர்கள் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப அதிரடியாகவும் ரொம்ப குழப்பமாகவும் இருக்கும். இப்ப இந்தியாவை நோக்கி பெரிய ஒரு செக்கை ட்ரம்ப் அவர்கள் வச்சிருக்கார். சமீபத்தில் இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துச்சுது. அதாவது அமெரிக்கா இந்தியா மேல போட்டிருந்த ஐம்பது சதவீத டேரிஃபை, அதாவது டேக்ஸை பதினெட்டு சதவீதமாக குறைக்க போறதா சொன்னாங்க. இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஆப்பு இருக்கிறதா நிறைய தகவல்கள் வெளியே வருது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு நாங்கள் வரியை குறைச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, இந்தியா இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் குருட் ஆயிலை வாங்க மாட்டோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு இந்தியா ப்ராமிஸ் பண்ணினாங்க. இதனால தான் நான் வரியை குறைச்சிருக்கிறேன்னு ட்ரம்ப் அவர்கள் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கார். யோசிச்சு பாருங்க, ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்ச பிறகு உலகம் பூராவே பெட்ரோலோட விலை எகிற ஆரம்பிச்சிருந்தது. ஆனால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலைக்கு கச்சா எண்ணெய்களை வாங்குறதால தான் இந்தியாவில் பெட்ரோலோட விலை ஏறாம அப்படியே பேலன்ஸ் ஆகி இருந்தது. ஆனால் இப்போ அதை வாங்குறதை ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா பெட்ரோல் வாங்குறதை நிறுத்தினா, கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினா இந்தியாவிலையும் பெட்ரோல் விலை ஏற ஆரம்பிக்கும். சரி, இப்போ அமெரிக்கா ஏன் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தோம் என்றால், இப்படி பண்றதுக்கான காரணம் என்னன்னா ரஷ்யாவை முடக்கணும் பண்றதுக்காண்டி. ரஷ்யாவோட வருமானத்துல பெரும் பகுதி இந்த எண்ணெய் வியாபாரம் தான். இந்தியா மாதிரி ஒரு பெரிய பெரிய நாடுகள் எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டினா ரஷ்யாவோட பொருளாதாரம் காலி ஆயிடும் என்று அமெரிக்கா கணக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இப்படி பண்றதுக்கு இன்னும் ஒரு காரணம் அமெரிக்காவோட லாபம். இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்குறேன்னா வேற யாருக்கிட்ட இருந்து வாங்குவாங்க? ஒன்று அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கணும், இல்லைன்னா அமெரிக்காவுக்கு வேண்டப்பட்ட அரபு நாடுகள் கிட்ட இருந்து வாங்கணும். இதனால லாபம் யாருக்கு வரும்? அமெரிக்காவுக்கு தான் அதிகமாக வரும். இதனால தான் அமெரிக்கா இப்படி இந்தியாவுக்கு ப்ரெஷரை கொடுக்குறார்கள். சரி, அப்படி என்றால் உண்மையாகவே இந்தியா அமெரிக்காவுக்கு ப்ராமிஸ் பண்ணிச்சுதான் என்று பார்த்தோம் என்றால் இங்குதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொன்னாலும் இந்தியாவோட அரசாங்கம் தரப்புல இருந்து இதுவரைக்கும் ஒபிசியலான அதிகாரப்பூர்வமா ஆமா நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம்னு சொல்லவே இல்லை. ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா எங்ககிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு எந்த ஒரு தகவல்களையும் அவர்கள் சொல்லலைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது கச்சா எண்ணெய்களை விற்கின்ற நாடும் அதனை வாங்குகின்ற இரண்டு நாடுகள், அதாவது ரஷ்யா, இந்தியா, இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில தான் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடக்குது. ஆனால் இந்த நாடுகளில் எந்த ஒரு நாடுகளுமே நாங்கள் கச்சா எண்ணெய்களை ஏற்றுமதி செய்யலை, நாங்கள் கச்சா எண்ணெய்களை இறக்குமதி செய்யலை என்று ஒபீசியலாக சொல்லல. ஆனால் மூன்றாவதாக இருக்கிற அமெரிக்கா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குகின்ற கச்சா எண்ணெய்களை நிறுத்துவோம் என்று எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? ஏன் சம்பவங்கள் இப்படி முட்டாள்தனமான கருத்துக்களை சொல்றார் என்ற கேள்வியில் தான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஆனால் இப்போ வரையும் இந்தியா தரப்புல இருந்து ஒபீசியலாக நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய்களை வாங்குறதை நிறுத்துறோம் என்று சொல்லவே இல்லை. ட்ரம்ப் அவர்கள் இப்போ என்ன பண்றாருன்னா, ஒரு பக்கம் பிஸ்னஸ்ல சலுகை தாரோம்னு சொல்லி ஆசை காட்டுறார். இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யா கூட இருக்கிற இராணுவ டீலையும் எண்ணெய் டீலையும் கட் பண்ணணும்னு ப்ரெஷரையும் பெருசாக கொடுத்து கொண்டு இருக்கார். அதாவது நீங்க எங்களோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ரஷ்யாவோட முழுசா உறவை கைவிட்டுறணும், அதாவது ரஷ்யாவை முழுசா கைவிட்டுறணும் என்று ஒரு மறைமுகமான மிரட்டலை தான் இப்ப இந்த வரி கொள்கை மூலமா ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு வச்சு கொண்டு இருக்கார். இதுக்கு பேர் தான் ட்ரேட் டிப்ளமேசி.
இந்த கண்டிஷனை இந்தியா ஏற்றுக்குமா? இல்லை உங்கள் வரியும் வேணாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் எங்கள் இஷ்டப்படி தான் டீல் பண்ணோம்னு மாஸ் காட்டுவார்களா? இதைத்தான் இப்போ ஒட்டுமொத்த உலகமும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு நிலைமை ரொம்ப டைட்டாக இறுக்கமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்தியா ரஷ்யா கூட சேர்ந்து சு ஐம்பத்தேழு தயாரிக்க தயாரிப்பார்களா? அதுவும் இந்தியாவில் வச்சு தயாரிப்பார்களா? இல்லை அமெரிக்காவோட மிரட்டலுக்கு பயந்து போய் நாங்கள் ரஷ்யாவோட சு ஐம்பத்தேழு ஃபைட்டர் ஜெட்டை வாங்கல, எங்களுடைய நாட்டில் வச்சு நாங்கள் தயாரிக்கலைன்னு சொல்லி பின்வாங்குவார்களா? இதோட மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர போர். இதில் இந்தியா எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்க போறார்கள்? அந்த முடிவில் தான் இனி அடுத்த உலக அரசியல் இருக்குன்னு சொல்ல முடியும். ஆனால் அமெரிக்கா எப்படி ப்ரெஷரை கொடுக்கறதால, அதையும் அமெரிக்காக்காண்டி ரஷ்யாவை இந்தியா கழட்டி விடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். ஆனால் அமெரிக்காவும் வேணும் ரஷ்யாவும் வேணும் என்று இந்தியா இருந்தார்கள் என்றால் இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமாக மாறும் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் இந்தியாவோட நட்பு நாடாக இருக்கிற ரஷ்யாவை தான் இந்தியா செலக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் அமெரிக்காவும் செலக்ட் பண்ணுறோம் ரஷ்யாவையும் செலக்ட் பண்ணுறோம்னு முடிவு எடுத்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறும் என்பதுதான் உண்மை. அமெரிக்காவை நம்பினால் எப்படி படாதபாடு வருவோம் என்பதற்கு உக்ரைனே சிறந்த உதாரணம். நிறைய நாடுகள் உதாரணத்துக்கு இருக்கிறார்கள். அதை பார்த்து இந்தியா பாடம் கற்றுக்கிட்டா நல்லது. இல்லை இல்லை நான் பாடத்தை கற்க மாட்டேன், நான் அமெரிக்காவை தான் நம்புவேன் என்று சொல்லி அமெரிக்கா பக்கம் அமெரிக்காவுக்கு சார்பான முடிவை இந்தியா எடுத்தால் இந்தியாவோட தலைவிதியை யாராலையும் மாற்ற முடியாது. ஆகவே சு ஐம்பத்தேழு ஃபைட்டர் ஜெட் இந்தியாவுக்கு வருமா, இந்தியாவிலே தயாரிக்கப்படுமா, இந்த அனைத்துக்குமான பதில்களை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிய தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.